Nijam Tv நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பு நாளிலேயும் உங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இடையில ஒரு வேதாகம கணக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த கணக்குக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ஸ்க்ரீனில் தர number triple eight three triple seven three four three இந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றை அனுப்புங்க. சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு சிறப்பான பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது. ஓகே, கணக்குக்குள்ள போயிடலாமா?
பெண் தீர்க்கதரிசியை தன்னோடு கூட்டி சென்ற கோத்திரத்து மனுஷரின் எண்ணப்பட்ட எண்ணிக்கையை திங்கள் நின்ற பள்ளத்தாக்கின் பெயரை கொண்ட இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட தளபதியின் படைவீரர்களின் எண்ணிக்கையை கழித்து வரும் தொகையோடு விலங்கு ஒன்றின் வாயிலிருந்த எலும்புகளின் எண்ணிக்கையை கூட்டி வரும் தொகையோடு முப்பத்திற்கு அதிபதியாகிய இவனின் காலத்திற்கு பின்பு அந்நிய தெய்வங்களை வணங்கியதால் கிடைக்கப்பெற்ற தண்டனை காலத்தை பெருக்கி வரும் தொகையை ஒரே பெயரை கொண்ட இரு சகோதரர்களாகிய எங்களின் உடன் பிறந்தவர்களின் எண்ணிக்கையால் எங்களோடு சேர்த்து வகுத்து கிடைக்கப்பெறும் எண்ணோடு தொடர்புடைய பெண் யார்?
கேள்வியை மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க.
பெண் தீர்க்கதரிசியை தன்னோடு கூட்டி சென்ற கோத்திரத்து மனுஷரின் எண்ணப்பட்ட எண்ணிக்கையை திங்கள் நின்ற பள்ளத்தாக்கின் பெயரை கொண்ட இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட தளபதியின் படைவீரர்களின் எண்ணிக்கையை கழித்து வரும் தொகையோடு விலங்கு ஒன்றின் வாயிலிருந்த எலும்புகளின் எண்ணிக்கையை கூட்டி வரும் தொகையோடு முப்பத்திற்கு அதிபதியாகிய இவனின் காலத்திற்கு பின்பு அந்நிய தெய்வங்களை வணங்கியதால் கிடைக்கப்பெற்ற தண்டனை காலத்தை பெருக்கி வரும் தொகையை ஒரே பெயரை கொண்ட இரு சகோதரர்களாகிய எங்களின் உடன் பிறந்தவர்களின் எண்ணிக்கையால் எங்களோடு சேர்த்து வகுத்து கிடைக்கப்பெறும் எண்ணோடு தொடர்புடைய பெண் யார்?
இந்த கணக்குக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக திரையில தெரிகிற number triple eight three triple seven three four three இந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றை அனுப்புங்க. சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு சிறப்பான பரிசு காத்து கொண்டிருக்கிறது.